RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கனியோட முகத்திரைய பார்வதி கிழிச்சு எடுக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்பு கேங், அதாவது இந்த சீசனோட அன்பு கேங் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து கனியக்கா பேசுற பொன்மொழிகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால பார்வதி, கலையரசன் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல மாஸ்டர் மைண்டா வேலை பார்க்கறது கனிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்வதி வெளியிருந்து பாக்குற எங்களுக்கு தெரியற மாதிரியே உள்ள இருந்து பாக்குற நீங்களுமே கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு செட் கனி அவங்க குரூப் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அநியாயமா யாராவது ஏதாவது பண்ணுனா என்னால தாங்கிக்கவே முடியாது, ஒத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனி, Bigg Boss வீட்டுல அநியாயம் பண்றதே நீங்க தான், இரிட்டேட் பண்றது யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா பார்வதி, திவாகர் இந்த ரெண்டு பேரையும் சொல்லலாம். மத்தபடி Bigg Boss வீட்டுக்குள்ள முழுக்க முழுக்க அநியாயம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது கனிதான். அதாவது நீங்க தான். நீங்க பண்ணாத வேலையாங்க. அடுத்தவன் திங்கிற சோத்துல உப்பை போட்டு குப்பைக்கு கொண்டு போறீங்க சாதத்தை. குரூப்பா சேர்ந்துகிட்டு ஒரு ஆளை டார்கெட் பண்றதுக்காக அவங்கள தூண்டி விடுறீங்க. விதிகளை மீறக்கூடாது, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கு ஒரு சட்டம் போடுறீங்க. அதே நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க? Bigg Boss ரூல்ஸ் ஆகுது, டேஷ் ஆகுது, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, கஞ்ச குடிங்கடா. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்ட கழிஞ்சு தான் நம்ம சாப்பிடணுமா? அதெல்லாம் தேவையே கிடையாது. நீ கஞ்ச குடி, விதிமீறலா இருந்தா யார் என்ன பண்ணாலும் அதை நான் பாத்துக்கிறேன், நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லா வேலையும் பண்ணுவீங்க. ஆனா அநியாயம் பண்றவங்கள பார்த்தா பொங்குவீங்களா? போய் கண்ணாடிய பாருங்கக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா அடுத்த கட்டுல திரும்பவும் பார்வதி பேசுறதுதான் காட்டுறாங்க. நான் வந்து திவாகர்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருப்பேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன், கனி மேல எனக்கு மிக்ஸ்டு ஒப்பீனியன் தான் இருக்குது அப்படிங்கறத நான் திவாகர்கிட்ட முதல்லயே சொல்லிட்டேன். கனி மேல எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இருந்ததே கிடையாது. Bigg Boss வீட்டுல சகுனி வேலையை பாக்குறதே கனிதான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா கனி பேசுறதை காட்டுறாங்க. கனியை பொறுத்தளவுல நமக்கான நியாயத்தை நம்ம தான் கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் பார்வதி பேசுறதை தான் காட்டுறாங்க. பார்வதியை பொறுத்தளவுல எல்லாரையும் அவங்க சொல்றதை கேட்க வைக்கிறது மிகப்பெரிய அரசியல். தனக்கு எதிராக யாருமே பேசக்கூடாதுன்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய விஷம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்வதி பதிவு பண்றாங்க. இதை தான் நம்மளும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நேருக்கு நேரா சண்டை போடுற எதிரிய கூட நம்பிடலாம், தோல்ல கை போட்டுட்டு முதுகுல குத்துற துரோகியை தான் நம்ப முடியாது. அந்த வகையில கனி வந்து மத்தவங்களை தூண்டி விட்டு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இதனால பாதிக்கப்படுறது கனிக்கு சொம்படிக்கிற ஜால்ரா கூட்டங்கள் தான். அதாவது சபரியா இருக்கட்டும், பிரவீனா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், இவங்களுக்கு தான் பாதிப்பு வருமே தவிர கனி வந்து இல்ல சார் நான் நார்மலா தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி தட்டி விட்டுட்டு போயிருவாங்க.
அது மட்டும் இல்லாம VijaySethupathi எல்லாம் எதையும் பத்தி கேள்வி கேட்க மாட்டாருங்க. அவர்லாம் ஒரு ஹோஸ்டா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வெறுப்பு தான் வந்துருச்சு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா கனி அவங்க வாயாலேயே நான் ஒரு வில்லி அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க. அதாவது நான் இப்ப ரொம்பவே வில்லத்தனமா யோசிக்கிறேன்டா, இதுக்கு முன்னாடி நான் இப்பெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி கனி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல கான்செப்ட் ஒண்ணுதாங்க. இந்த சீசன்ல பார்வை விட மிகப்பெரிய விஷம் அப்படின்னா அது கனி தான். கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி நான் கனிவா இருக்கிறேன் அப்படிங்கிற போர்வையில எல்லாரையும் அடிமையாக்கி கனி அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை தான் பார்வும் சொல்றாங்க. அதுதான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் கனி நல்லவங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சிருந்தீங்க, இப்போ அவங்களோட முகம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கனியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.